Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி பண்ணலாம், Chocolate பணியாரம். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். paapavum நானும் நானும் சேர்ந்து தான் இந்த ரெசிபி செஞ்சோம்.
இப்போ ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் அல்லது உருக்குன பட்டர் எது வேணால் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுப்பா. நல்லா அந்த நாட்டு சர்க்கரையில் இருக்கிற கட்டிகள் கரையணும். ஐயோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இல்லை பவுடர் ஜாகரி கூட கிடைக்கிது, அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் அதே கப்பில் ஒரு கப்பு மைதா ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் மைதாக்கு பதிலாக கொஞ்சம் ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா கோதுமை மாவு இல்லைன்னா ராகி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கொக்கோ பவுடர் ஆட் பண்ண போகிறோம். நான் இந்த கம்பெனியோட தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து ஒரு நாலஞ்சு அஞ்சு டீஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் நம்ம ஆட் பண்ண போகிறோம். போட்டால் தங்கம் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ரைட் சைடு சுத்தமாக ரைட்டு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி நம்ம பேட்டரி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பேக்கிங் பவுட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பேக்கிங் பவுட்ரு நான் ஆட் பண்ணுறேன். அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி நம்ம பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். பாப்பா தான் கலக்கிட்டுருக்கா, கலக்கி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு சிரமம். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் பேட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம நம்ம பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பணியாரக்கல் அடுப்பில் வச்சுட்டேங்க. நான் ஒவ்வொன்றிலையாக கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ அரை அரை கரண்டி மட்டும் ஊற்றிக்கலாம். இந்த அரை அரை குழிக்கு மட்டும் ஊற்றிடுங்க. ஏன்னா நம்ம நடுவில் Chocolate வைக்க போகிறோம்.
சென்டரில் ஒரு ஒரு சாக்லேட் பீசஸ் வச்சுக்கலாம். டார்க் சாக்லேட் இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் டேரி மில்க் யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம சாக்லேட் ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வெந்துருச்சு. நான் திருப்பி போட்டேன். இதை நம்ம தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு நம்மளுக்கு கிறிஸ்பியான சாக்லேட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாப்பா இதை வந்து மீதி இருக்கிற பேட்டரை வந்து தோசைக்கல்லில் ஊற்ற போகிறா. குட்டி குட்டி ரவுண்டாக ஊற்றுட்டா. அடுப்பில் ஓல வச்சுக்கோ. இதை நம்ம தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாமா? அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போது நம்மளுக்கு சூப்பரான ஒரு சாக்லேட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் ஹெல்த்தியாக கோதுமை மாவில் கூட பண்ணிக்கலாம். இல்லை ஒயிட் சுகர் போட்டு சிலர் பண்ணுறாங்க, அது நம்மளோட இஷ்டம்தான். பாப்பா வந்து இதை பேன் கேக் மெத்தடில் வந்து தோசைக்கல்ல போட்டு எடுத்தால் இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நான் மைதாவில் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக கோதுமை மாவை யூஸ் பண்ணி செய்யுங்க. செம நல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்தி. ராகியில் செய்யலாம், எதில் வேணாலும் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம உள்ளே வச்சோம் இல்லையா, அந்த சாக்லேட் மெல்ட் ஆகி நம்மளுக்கு நல்லா சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது பாருங்கள், மேலே கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்ம போட்ட டேரி மில்க் மெல்ட் ஆகி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த பேன் கேக் டைப்பில் செஞ்சது இது கூட நல்லாயிருக்கும். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.